விஞ்ஞானமய கோஷம் என்று சொல்லப்படும் ஆகாச உடலில் ஒருவரை தொடும்போது தன்னைப் போல அதே சம்ஸ்காரங்களை கொண்ட மற்றவர்களின் மீது தாக்கம் ஏற்படுத்த அவரால் முடியும். இன்றைய நவீன உலகத்தில் இது மிகவும் கஷ்டமானது. முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு சமூகங்கள் கலந்து போய்விட்டன, பல்வேறு இடங்களுக்கு பிரிந்தும் போய்விட்டன. ஆனால் இன்றும் ஆகாச உடலில் அளிக்கப்படும் தீட்சையின் பயன்கள் விரிவாக்கப்பட்ட குடும்பத்தின் மற்றவர்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்தான். அதன் அளவு வேண்டுமானால் குறைவாக இருக்கலாம். பாரத பாரம்பரியத்தில் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு துணை செய்யும் விரிவான நுட்பமான வழிமுறைகள் இருந்தன. அவள் எந்த விதமான உணவை சாப்பிட வேண்டும், எந்த விதமான சூழலில் இருக்க வேண்டும், இப்படி பல இருந்தன. கருத்தரித்தல், கர்ப்பகாலம் ஆகியவற்றுக்கான இந்த விரிவான வழிமுறைகள் கிழக்கத்திய கலாச்சாரங்களின் ஒரு அங்கமாகவே இருந்தன. ஏனென்றால் பரம்பரை மூலம் சம்ஸ்காரங்களை பரிமாறும் நுட்பங்கள் அவர்களுக்கு தெரிந்திருந்தது. ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஓர் அடிப்படையான பொறுப்பு இருக்கிறது. நாம் எல்லோரும் தொடர் ஓட்டத்தில் பங்கெடுத்து கொண்டிருப்பவர்களே ஆவோம். தொடர் ஓட்டத்தின் கோலை ஒரு தலைமுறையில் இருந்து இன்னொரு தலைமுறைக்கு ஒப்படைப்பதே நம் வேலை. அவர்களுக்கு மேலும் சிறப்பான ஒரு பூமியை ஒப்படைப்பது நம் பொறுப்பாகும். சுற்றுச்சூழல் விஷயத்தில் மேலும் சிறப்பான பூமியை ஒப்படைக்க இனி சாத்தியமில்லை. இப்படி துரதிருஷ்டவசமாக நம் கடமையில் தவறிவிட்டோம். சில முன்னேற்றங்களை வேண்டுமானால் நாம் கொண்டு வரலாம், ஆனால் அவை முன்பு இருந்த நிலைக்கு திரும்ப முடியாது. ஆனால் நமக்கு இன்னொரு பொறுப்பும் இருக்கிறது. அதை நாம் நிறைவேற்ற வேண்டுமென்றால் இன்று நாம் என்னவாக இருக்கிறோம் என்பதை பற்றி உண்மையான அக்கறை கொண்டால் மட்டுமே முடியும். ஞாபகங்கள் தொடர்ச்சியாக தம்மை பல்வேறு வழிகளில் அடுத்தடுத்து பரிமாறி பரப்பிக்கொண்டே இருப்பதால் முதலில் நமக்கு நாமே பொறுப்பு ஏற்பது மூலம் அடுத்த தலைமுறைக்கு உதவுவது நம் கடமையாகும். ஒரே ஒரு புத்தகத்தின் ஞாபகப்படி வாழ்ந்தால் நீங்கள் ஒரு மதவாதி. பல புத்தகங்களின் ஞாபகப்படி வாழ்ந்தால் நீங்கள் ஒரு அறிவுஜீவி. பல பல தலைமுறையான மனிதர்களின் ஞாபகப்படி நீங்கள் வாழும்போது உண்மையிலேயே கருணையான மனிதராக ஆகிறீர்கள். அதே சமயம் தலைமுறை தலைமுறையாக இருந்தவர்களின் ஞாபகத்தை கடந்தவராக வாழும்போது நீங்கள் ஞானி ஆகிறீர்கள். மற்றவர்களை விட நம் மரபணுவைச் சேர்ந்தவர்கள் நம் பரம்பரை அம்சங்களை மிகவும் எளிதாக உள்வாங்கிக் கொள்கிறார்கள். அதே சமயம் உங்கள் மரபணு ஞாபகம் உங்களின் மேல் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாத நிலைக்கு உங்களை உயர்த்தி கொள்ளும் வழிதான் யோக விஞ்ஞானம். இப்போது தீர்க்கதரிசி என்று உங்களை உலகம் போற்றும்படி ஆகிறீர்கள்.
கூர்மையான தெளிவுடன், நுட்பமான புரிதலுடன் உங்களால் வாழ்க்கையில் தொலைதூரம் பார்க்க முடிகிறது. ஆழமான யோக பயிற்சிகள் மூலம் உங்களின் சம்ஸ்காரங்கள் இனி இனம், குலம், வர்க்கம் என்ற பாகுபாடுகளால் கட்டப்பட்டு இல்லை என பார்ப்பீர்கள். இப்போது யார் மீதும் எவர் மீதும் தாக்கம் ஏற்படுத்தும் திறன் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் உலக குடிமகனாக ஆகிறீர்கள். இந்த உலகமே உங்களுக்கு சொந்தமானதாக ஆகிறது. தலைப்பு: ருணானுபந்தம் என்னும் இன்பப்பொறி. வேகமாக மாறிக்கொண்டிருக்கும் உலகத்தில் ஒருவருக்கொருவர் அர்ப்பணித்து கொள்ளும் உறவு முறையின் பங்கு என்ன? அவை எந்த அளவுக்கு அவசியமானவை? உறுதி கொண்டு ஒருவருக்கொருவர் அர்ப்பணித்து கொள்வது அதன் பயன்பாட்டை கடந்த பிறகும் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறதா? அதில் அர்த்தம் இருக்கிறதா? இந்த கேள்விகள் எல்லாம் என்னிடம் அடிக்கடி கேட்கப்படுகின்றன. இவையெல்லாம் சமூக ரீதியான கேள்விகளாக தோன்றினாலும் இதில் கர்ம ரீதியான சமாச்சாரம் ஒன்று பெரிதாக ஈடுபட்டிருக்கிறது. ஒருவருக்கொருவர் அர்ப்பணித்து கொள்ளும் உறவுகளும் திருமணமும் சமூக ரீதியான ஏற்பாடுகள்தான். அதனால் இவற்றின் மதிப்பு வெறும் சமூக ரீதியானதே என்று தோன்றலாம். ஆனால் மனித உடலின் ஞாபகம் வைத்து கொள்ளும் திறன் அபாரமானது. மனித வாழ்க்கையில் இந்த ஞாபகங்கள் ஏற்படுத்தும் தாக்கங்களும் மிக பெரியவை. இது ஒன்றும் ஒழுக்கம் சார்ந்த விவாதம் அல்ல. இது மிகச் சாதாரண புத்திசாலித்தனம் சார்ந்தது. அவ்வளவுதான். உங்கள் உடல் ஞாபகங்களால் நிரம்பி வழிகிறது. அதன் வடிவம், நிறம், அளவு, நேர்த்தி என்று அனைத்துமே அதில் பதிந்திருக்கும் தகவல்களின் விளைவுதான். அதனால்தான் இன்னமும் உங்கள் கொள்ளுப்பாட்டிக்கு இருந்த முட்டி பிரச்சனை உங்களுக்கும் இருக்கிறது. மூதாதையரான குரங்கனாரின் குணங்களும் அழிப்பதற்கு கஷ்டமாக இருக்கின்றன. இதை மறக்க வேண்டாம். ஒரு மனிதனுக்கும் மனித குரங்குக்கும் இருக்கும் DNA 98.6% ஒரே விதமாக இருக்கிறது. சரி, ஞாபகம் என்பது இதற்கு முன் இந்த அத்தியாயத்தில் நாம் பார்த்த எல்லா நிலைகளிலும் செயல்படுகிறது. ஆனால் இந்த ஞாபகத்தில் மிக முக்கியமான பெரிய அளவிலான அம்சம் உடல் ரீதியானது. இது மன ரீதியான, சக்தி ரீதியான அம்சங்களில் இருந்து மாறுபட்டது. சம்ஸ்கிருதத்தில் உடலளவிலான ஞாபகத்திற்கு ருணானுபந்தம் என்று பெயர். இது நீங்கள் உங்களுக்குள் வைத்திருக்கும் உடல் ரீதியான ஞாபகங்கள் ஆகும். நாம் ஏற்கனவே பார்த்தது போல இது இரத்த சொந்தங்களால் ஏற்படும் விளைவு ஆகும். அதிலும் முக்கியமாக உடலுறவு சார்ந்த தொடர்புகளின் விளைவு ஆகும்.
எங்கெல்லாம் உடல் ரீதியான நெருக்கம் இருக்கிறதோ, குறிப்பாக உடலுறவு சார்ந்ததாக இருக்கும்போது உடல் அந்த ஞாபகத்தை ஆழமாக பதித்து கொள்கிறது. அதனால்தான் எந்த ஒரு சமூகத்திலும் ஒருவருக்கொருவர் அர்ப்பணித்து கொள்ளும் உறவு முறைகள் அமைக்கப்படுகின்றன. இதன் அடிப்படையில் ஆழமான புத்திசாலித்தனம் இருக்கிறது. இதற்கான காரணம் மிகவும் எளியது. எந்த ஒரு உடல் ரீதியான தொடர்பிலும் பெருமளவிலான ஞாபகங்கள் பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன. அதனால் உடலின் ஞாபகத்தை பல்வேறு உடல்களின் பதிவுகளால் கலக்கமடைய செய்தால் உங்கள் உடலமைப்பு குழம்பிக் கொண்டே போகிறது. உங்களுடைய ஞாபக அமைப்பு சிக்கலானதாக ஆகிவிட்டால் அவ்வளவுதான். உங்கள் வாழ்க்கையை சரியாக நிலைபெற வைக்க மிகப்பெரிய பிரயத்தனம் தேவைப்படும். ருணானுபந்தாவில் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை இங்கே வலியுறுத்த வேண்டியது முக்கியம். அது வாழ்க்கையின் அத்தியாவசியமான அம்சமாகும். உதாரணமாக, ஒரு தம்பதியான இருவருக்குள் ருணானுபந்தம் இல்லாமல் ஒரு வாரிசு உருவாக முடியாது. அடுத்த தலைமுறை தொடர்ந்து நீடிக்க முடியாது. அதே போல தாய்க்கும் குழந்தைக்கும் ருணானுபந்தம் இல்லாமல் குழந்தை பிழைத்திருக்க முடியாது. ஒரே கேள்வி என்னவென்றால், அது நம்மை கட்டி சிக்கிப்போக வைப்பதாக இல்லாமல் அதை நமக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வது எப்படி என்பதுதான். சுருக்கமாக சொன்னால், ஒரு பந்தம் பந்தனம் ஆகிவிடக்கூடாது. ஒரு பிணைப்பு பிணைக்கயிறாக ஆகிவிடக்கூடாது. ஆன்மீக பாதையில் இருக்கும் ஒருவருக்கு ருணானுபந்தத்தை எளிமையாக்கிக் கொள்வது குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் கொண்டதாகும். ஆன்மீக தேடலில் இருப்பவருக்கு உடல் தன்மையை கடந்து போவதே உச்சபட்ச குறிக்கோளாகும். அந்த நோக்கத்தில் இருக்கும் பட்சத்தில் உடல் செயல் அதிகப்படியான ஞாபகங்களின் சுமையால் குழம்பி கலக்கமடையாமல் அதை எளிமையாக வைத்திருப்பதே விவேகம். உடல் அளவிலான ஞாபகம் குறைந்தபட்சமாக இருந்தால்தான் ஆன்மீகம் வெளிப்பட முடியும். உடல் அளவிலான ஞாபகத்தின் விளைவுகள் ஏராளமானவை. உடலுறவு செயல் மனிதர்களுக்கு இடையே அதிகபட்ச ருணானுபந்தத்தை உருவாக்குகிறது. இந்த உடல் ரீதியான பரிமாற்றத்தில் பெண் உடல் இயல்பாகவே அதிக உள்வாங்கும் திறன் கொண்டதாக இருப்பதால் அது ஆணை விட மிக ஆழமாக இந்த உடல் தொடர்பை பதித்து கொள்கிறது. அந்த பெண் ஒரு குழந்தையை பெறும்போது பதிந்திருக்கும் இந்த ஞாபகத்தின் பெரும்பகுதி அந்த வாரிசுக்குள் டவுன்லோட் செய்யப்படுகிறது. இது ஒரு வழக்கமான நிகழ்வின் காரணத்தை தெளிவுபடுத்துகிறது. அதாவது, ஒரு பெண் கர்ப்பமடைந்ததும் அவள் வாழ்க்கையில் கணவனின் இருப்பு முக்கியத்துவம் குறைந்ததாக ஆகிவிடுவது உண்டு. அதற்கு காரணம் ஒரு ஆழமான ஞாபக பரிமாற்றம்தான்.
மரபணு ரீதியான உடல் ரீதியான கர்மா உருவாக்கி கொண்டிருக்கும் புதிய சந்ததிக்குள் பரிமாறப்பட்டு கொண்டிருக்கிறது. முதலில் தன் கணவனிடமிருந்து உள்வாங்கும் நிலையில் இருந்த அவளின் பாத்திரம் இப்போது மாறிப்போகிறது. இப்போது அவள் தன் வாரிசுக்குள் உடல் ரீதியான ஞாபகத்தை செலுத்தும் புதிய பாத்திரத்தை ஏற்கிறாள். பெண்கள் கர்ப்பமாக இருக்கும் காலத்தில் பெரும்பாலும் ஒரு விஷயத்தை கவனித்திருப்பார்கள். தங்களின் பெற்றோர்களை பற்றியும் தங்களுக்கு மிகவும் முக்கியமாக இருந்த மற்றவர்களை பற்றியும் அவர்களுக்கு இருந்த உணர்வுகளின் தீவிரம் குறைய ஆரம்பிக்கிறது. மற்ற உறவு முறைகளில் இருந்த உணர்வு ரீதியான பற்று அவ்வளவாக இருப்பதில்லை. பெரும்பாலும் அது குறைய ஆரம்பிக்கிறது. அதாவது இயற்கை அமைத்த செயல்முறை வேலை செய்கிறது என்று அர்த்தம். உடல் அதிகமாக தன் பெற்றோர்களையே நினைவில் வைத்து கொண்டிருந்தால் அதற்கு புதிய குழந்தையை குடிவைத்து கொள்ளும் திறன் திறம்பட இருக்காது. குழந்தை வேறு மரபணு பொருளை கொண்டது அல்லவா? அதிகப்படியான ஞாபகங்கள் இருந்தால் உடலுக்குள் போராட்டங்கள் ஏற்படும். நாம் ஏற்கனவே பார்த்தது போல குலவேதனை, கூட்டு குடும்பம் என்ற வார்த்தை அந்த குலம் முழுவதின் ஞாபகமும் உங்கள் மூலமாக இயங்குகிறது என்பதை குறிக்கிறது. உங்கள் உடல் ஒரு குறிப்பிட்ட விதத்தில் நடந்து கொள்ளும் போக்கு ஏற்படுகிறது. ஏனென்றால் உங்கள் மக்களின், உங்கள் இனத்தவரின் துன்பங்கள் அடங்கிய ஆழமான உடல் ரீதியான ஞாபகங்கள் அந்த உடலில் பொதிந்து இருக்கின்றன. மேலும் அதிகமான ருணானுபந்தத்தால் உங்கள் கட்டமைப்பை சிக்கலடைய வைத்தால் அந்த துன்பம் மிக பெரியதாக இருக்கும். இப்போது உடலின் ஞாபகம், மனதின் ஞாபகம் இரண்டையும் வித்தியாசப்படுத்தி பார்ப்போம். ஞாபகத்தை உங்கள் மனம் கையாளும் போது அதற்கு ஓரளவு பகுத்து பார்க்கும் தன்மை இருக்கிறது. ஆனால் உங்கள் உடல் எந்த பாகுபாடும் பார்க்காமல் ஞாபகங்களை அப்படியே உள்வாங்கிக் கொள்கிறது. உதாரணமாக உணவை எடுத்துக்கொள்வோம். ஒரு உணவு ஊட்டமானதா இல்லையா என்று உங்கள் மனதால் பிரித்து பார்க்க முடியும். ஆனால் உடலுக்கு அப்படி இல்லை. உடலால் அதை சுவைத்து பார்க்க மட்டுமே முடியும். அதன் பிறகு அது நோய்வாய்ப்பட முடியும் அல்லது ஊட்டம் பெற முடியும். உடல் ரீதியான உறவுகளிலும் இப்படித்தான். ஒரு உடல் துணையை பற்றி மனதிற்கு ஓரளவு பகுத்து பார்க்கும் திறன் இருக்கிறது. ஆனால் உடலுக்கு அப்படி எதுவும் இல்லை. அது வெறுமனே உள்வாங்கிக் கொள்கிறது. அதே சமயம் மனதிற்கு இல்லாத ஒன்று உடலுக்கு இருக்கிறது. அதன் கிரகிக்கும் திறன். மனதால் கணக்கு செய்ய முடியும், மதிப்பிட முடியும், தகவலை கையாள முடியும். ஆனால் மனம் என்பது கிரகித்து உள்வாங்கும் சாதனம் அல்ல.
உடல் எதை கிரகித்து கொள்கிறதோ அதை மனம் அர்த்தப்படுத்தி கொள்கிறது. அவ்வளவுதான். யோகத்தின் நோக்கம் முழுவதுமே உடலின் கிரகிக்கும் திறனை கூர்மையாக்கி கொள்வதுதான். உங்கள் ஹார்ட் டிஸ்க் நிரம்பியிருந்தால் உங்களால் அதற்கு மேல் ஞாபகங்களை எடுத்துக்கொள்ள முடியாது அல்லவா? அதில் ஏற்கனவே ஞாபகம் நிறைந்திருக்கிறது. உடலுக்கு எந்த குழப்பமும் இல்லாத போது அது ஒரு மகத்தான சாதனமாக ஆகிறது. யோகா செய்வதன் மூலம் உடல் அளவிலான ஞாபகத்தை குறைத்து எளிமையாக வைத்து கொண்டால் உடல் ஒரு சக்தி வாய்ந்த கிரகிக்கும் கருவியாக மாற முடியும். உதாரணமாக, என் முன் ஒரு தட்டில் உணவு வைக்கப்படும் போது சும்மா அதன் மேல் என் கையை வைத்தால் போதும், அந்த உணவு என் உடலுக்குள் எப்படி செயல்படும் என்பது எனக்கு தெரிந்துவிடுகிறது. அந்த குறிப்பிட்ட நாளில் நான் செய்ய வேண்டிய வேலையை பொறுத்து அன்று ஒரு குழுவிற்கு கிரியா தீட்சை வழங்கப் போகிறோமோ அல்லது கோல்ஃப் விளையாடப் போகிறோமோ என்பதை பொறுத்து அந்த உணவை சாப்பிட வேண்டுமா இல்லையா என்று நான் நிர்ணயிப்பேன். உங்களின் கிரகிப்பு திறன் அறம் போன்ற கூர்மையுடன் இருக்கும்படி உங்கள் உடலை வளர்த்து கொள்வது சாத்தியமே. அந்த அளவுக்கு பகுத்துணரும்படி வளர வேண்டுமானால் பொருள் உடலின் மீது ஞாபகங்களின் தாக்கம் குறைந்தபட்சமாகவே இருப்பது அவசியம். யோகிகள் தங்கள் பயிற்சிகளுக்கான இடத்தை தேர்வு செய்யும் போது அந்த இடத்தை சுற்றி கொஞ்சம் நடந்து பார்ப்பார்கள். அந்த சூழலின் தன்மையை உணர்ந்து பார்ப்பார்கள். அதன் பிறகு அங்கே ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்வு செய்வார்கள். அவர்களின் உடல் அந்த அளவுக்கு உணரும் திறன் கொண்டதாக ஆகியிருக்கிறது. ஆன்மீக பயிற்சிக்கு உகந்த குறிப்பிட்ட இடம் எதுவென்று உடலால் பகுத்துணர முடிகிறது. அவர்கள் தேர்ந்தெடுப்பதற்கும் அவர்களின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கும் சம்பந்தம் கிடையாது. இன்றைய நவீன காலத்தில் பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி என்றெல்லாம் கொஞ்சம் குருட்டாம்போக்காக பேசுகிறார்கள். பலரும் ஒரு மனிதரை பற்றி அல்லது இடத்தை பற்றி எனக்கு இந்த வைப்ரேஷன் அதிர்வு பிடிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் அதற்கு என்ன அர்த்தம் என்று துளி புரிதல் கூட அவர்களுக்கு கிடையாது. அவர்களுக்கு பிடித்தது பிடிக்காதது நிறைய இருக்கிறது. இன்னும் அவர்கள் அதை கடந்து போகவில்லை, அவ்வளவுதான். ஆனால் ஒரு யோகியை பொறுத்தவரை அப்படி கிடையாது. அவர் உடலின் பகுத்துணர்வுக்கும் அவரின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு, காம குரோதம், ஈர்ப்பு எதிர்ப்பு ஆகியவற்றுக்கும் துளியும் சம்பந்தம் கிடையாது. ஒரு யோகிக்கு உடல் என்பது துளியும் தற்சார்பு இல்லாத விஞ்ஞானபூர்வமான கருவியாக இருக்கிறது. அது முடிவுகளை ஏற்படுத்தி கொள்வது இல்லை, சும்மா அப்படியே கிரகிக்கிறது. சரி, இப்போது உறவு முறைகள் பற்றிய கேள்விக்கு திரும்புவோம். அப்படியென்றால் ஒருவருக்கொருவர் அர்ப்பணித்து கொள்ளும் உறவுகள் இயற்கையானது என்று அர்த்தமா? இயற்கையானது என்பது தகுந்த வார்த்தை அல்ல. ஆனால் இயற்கையானது என்றால் என்ன என்பதை பற்றிய நம் புரிதலை ஆழப்படுத்திக் கொள்ள முடியும். நாம் இப்படி யோசித்து பார்க்கலாம். இயற்கை என்பது பல்வேறு நிலைகளில் செயல்படுகிறது. இயற்கையின் ஒரு அம்சம் முழுக்க முழுக்க பொருள் தன்மையானது. பொருள் தன்மையான உடல் ரீதியான இயற்கையின் கட்டளைப்படி போனால் உங்களுக்கு யார் கூடவும் எவர் கூடவும் உறவு கொள்ள தோன்றலாம். அதே சமயம் உங்களுக்குள் இயற்கையின் மற்ற பரிமாணங்களும் இருக்கின்றதே. நீங்கள் இன்னொரு பரிமாணத்திற்குள் நுழைந்தால் உணர்வுபூர்வமான நெருக்கம்தான் முக்கியமாகி போகிறது. நீங்கள் காதலில் விழுந்து ஒருவர் மீது பைத்தியமாக உருகினால் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உறவு நல்லதுதான்.